ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம காலையில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பேர்ட்ஸ் வந்து நம்ம தோட்டத்தில் உட்காந்துருக்குங்க. இது வந்து நாரை இனத்தோடு சேர்ந்தது தாங்க. ஆனால் இது வந்துட்டு நிறையா வராதுங்க. ஒன்று ரெண்டு நம்ம வந்து பார்ப்போங்க. இப்போ வந்து மழை சீசன் ஆயிடுச்சிங்களா, அதனால வந்துட்டு அங்கங்கே ஒவ்வொரு பேர்ட்ஸ் எல்லாம் வருங்க. சரி அப்படின்ட்டு அதை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற பாருங்க. இப்போ கரெக்டாக நமக்கு காலையில் எட்டே கால் அப்படின்னா தம்பி ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு கொண்டு விடணுங்க. அதுக்கு இடையில நம்ம இதை பார்த்துட்டா பார்த்தா விடுவோங்க, விடுவோமாங்க? அதை வீடியோ எடுக்காமல் விட மாட்டா. அவ்வளோ அழகாக இருக்குங்க. மூக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது பறந்ததுன்னு வைங்க, அப்படியே ரெக்கை வந்துட்டு நல்லா பெரிய ரெக்கையாக அப்படியே இருக்கும் பாருங்க. இது பேர் வந்து என்ன அப்படின்னாங்க, நத்தை குத்தி நாரைங்க. இது இதோட பேர் வந்துட்டுங்க. இது வந்து நம்ம இந்த மழை சீசனில் பார்க்குறோம் அப்படின்னாங்க, இங்கே பக்கத்தில் வந்துட்டு தாராபுரத்துக்கு பக்கத்தில் வந்துட்டு கொங்குன்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே பெரிய குளம் இருக்குங்க. பத்து ஐம்பது நூறு ஏக்கர் கிட்டத்தட்ட இருக்கும்னு நினைக்கிறேங்க. கரெக்டாக எனக்கு தெரியலைங்க. ஆனால் பெரிய குளங்க. அங்கே நிறைய பேர்ட்ஸ் வருங்க. அந்த தண்ணி நிறையா இருக்குங்க. அங்கங்கே இருக்கிறப்போலாம் வந்துட்டு தண் நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் அங்கே வருங்க. அழகாக இருக்குங்க. நிறையா ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் வந்து அங்கே பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு ஒரு இடம், அழகான ஒரு இடங்க. நம்ம வந்து கொக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் நிறையா பார்ப்போங்க. அது வந்து இப்போ வயல் நட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கொக்கு கண்டிப்பாக வந்து வயலில் உட்காருங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து கொக்கை வந்து முடுக்குவாங்க. அது வந்து அந்த நாற்றையெல்லாம் போட்டு முதிச்சுதுன்னா வேர் ஓடாது அப்படிங்கிறக்காக அதெல்லாம் முடுக்குவாங்க. என்னங்குவாங்க, மண்புழுவெல்லாம் சாப்பிட்டு அப்படிவாங்க. இல்லை அந்த நாற்றெல்லாம் வந்து முதிச்சுதுன்னா தலையருக்கு லேட் ஆயிரும் இல்லைங்க. அதனால வந்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு கிட்டத்தட்ட முடு முடுக்குவாங்க. யா எல்லாருமே அதை தான் பண்ணுவாங்க. அதனால வந்துட்டு அதெல்லாம் அதிகமாக பார்ப்பாங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்க மாட்டோம் இல்லைங்க. பக்கத்தில் வந்து அப்புறம் ஆறு இருக்குங்க. அமராவதி ஆறு போகுது. அங்கெல்லாம் மீன் நல்லா நிறைய வருங்க. இந்த டேம் மீனெல்லாம் வந்துட்டு ஒன்று ரெண்டு வருமில்லங்க. அதெல்லாம் பிடிக்கிறதுக்கெல்லாம் வந்து போ போகுங்க. இந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் வந்துட்டு அதே அப்படியே அந்த பறந்ததுன்னு அப்படி ரெக்கா வந்து அழகாக இருக்குங்க. இன்னொரு பேர்ட்ஸ் இருக்குங்க, பிளாக் கலரில் இருக்குங்க. அது நம்ம கிணத்துலையும் கூட வந்துட்டு ஒரு சில டைம் வந்து மீனெல்லாம் வந்து பிடிச்சி சாப்பிடுங்க. அது எப்படின்னா தண்ணியில் அப்படியே நீந்திக்கிட்டே போய் அப்படியே தலையை உள்ளிட்டு மீனை பிடிச்சி சாப்பிட்ருங்க. இது வந்து ஒன்று ரெண்டு மட்டும் தான் பார்ப்பாங்க. இன்னொரு பிளாக் கலர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது நிறைய பார்ப்பாங்க. அது வந்து மேலே பறந்து போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு பத்து இருபது பேர்ட்ஸ் கிட்டத்தட்ட வந்து அப்படியே வந்து பறந்து போகுங்க. அதெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்குறேங்க. இது ஒன்று ரெண்டு தான் பார்ப்பாங்க. அது இப்போ ரெயின் சீசனுங்கிறனால வந்துட்டு பார்க்குறேங்க. அது என்னமோ இன்றைக்கி அதிசயமாக வந்து நம்ம தோட்டத்தில் உட்காந்துருக்குது பாருங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குங்க. எதையுமே வந்து புதுசாக ஒன்று பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்குது. அந்த மாதிரி தாங்க. Okay friends, thank you.